எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று முடிஞ்சால் போட்டு விடுங்க. இரவு நேரத்தில் சமையலறையில் இதை பார்த்து விட்டு போய் உறங்க செல்லுங்கள். குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு பணக்காரத்தனத்துடன் வளரும், செல்வ செழிப்பும் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம குடும்பம் பணக்காரத்தனத்துடன் ஒரு பார்க்கும்பொழுதே ஒரு பச்சுன்னு இருக்கிறது. அவங்கள பார்த்த உடனே ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவ்வளோவா ரொம்ப ஒன்றும் பணக்காரமாலாம் இருக்க மாட்டாங்க சார். அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் ஒரு சிலரை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு இவங்கக்கிட்ட நல்ல பணக்காரவங்க, அவங்க நல்ல ஒரு வசதியானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பணக்காரத்தனத்துடன் நம்ம குடும்பம். அதுக்காக நான் ஒன்றுமில்லாமல் வெளி தோற்றம் மட்டும் நான் சொல்ல வரல, ஒரு இதுக்கு சொல்கிறேன். யாரையும் பார்த்து இவங்க பணக்காரவங்க, பணக்காரங்கிட்ட ஒரு மாதிரி பழகிறது, ஏழைங்கிட்ட ஒரு மாதிரி பழகிறது, அந்த மாதிரி எப்பவுமே வச்சுக்காதீங்க. பணத்துக்கு மரியாதை நம்ம கொடுக்கணும்னா பணத்துக்கு கொடுக்கலாம், ஆனால் மனுஷாளுக்கு தான் முக்கிய மரியாதை கொடுக்கணும். சரி, பணத்தை வச்சு மனுஷாளுக்கு மரியாதை கொடுக்கறது கூடாது, சரிங்களா? இப்போ வந்து சமையலறை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது நம்மளுடைய அன்னபூர்ணி தாய். இதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. என்னென்னா, அந்த அன்னபூர்ணி சிலையை பூஜை அறையில் வச்சு வணங்கணுமா, இல்லை சமையல் அறையில் அரிசி தவளை வச்சுருக்கோமே அரிசி பானைக்குள்ளே போட்டுருணுமா அப்படின்னு. தயவு செய்து சொல்கிறேன், அரிசி பானைக்குள்ளே போட்டுறாதீங்க. ஒரு சின்ன செம்பு தட்டோ பித்தளை தட்டோ வச்சு அதில் அரிசியை நிரப்பி, முடிஞ்சளவுக்கு பச்சரிசியாக இருக்கட்டும், நிரப்பி அதுக்கு மேலே ஒரு 5 ரூபா நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே அன்னபூர்ணி சிலையை வைங்க. இது நீங்கள் அசைவம் சமைக்கலைன்னா நம்ம வீட்டு சமையலறையிலே இருக்கலாம். அசைவம் சமைக்கிற வீடாக இருந்தால் அதனால் தவறும் கிடையாது. நம்ம எடுத்து பூஜை அறையில் அன்னைய தினத்தில் பூஜை அறையில் வச்சு மூடிடலாம். மற்ற நாட்களில் அன்னபூர்ணி தாயை நம்ம வீட்டு சமையலறையிலே வச்சு வணங்கிட்டு வரலாம். அதே மாதிரி அன்னபூர்ணி படம் இருந்தாலும் சமையலறையில் வச்சு வணங்குங்க. ஏன்னா வாழற வரைக்கும் நம்மளால் சாப்பாடு சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, ஆனால் இவங்களால சோறு சாப்பிட முடியாது, அந்த வியாதி இந்த வியாதி, சுகர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் அன்னபூர்ணி தாயோட முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கணுன்னா நம்ம சமையலறை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தபத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரிசி என்பது கொஞ்சம் தீந்து ஒரு 2 இப்போல்லாம் வந்து யாரும் முன்ன மாதிரி, முன்னெல்லாம் நாங்களாம் பெரிய மூட்டை எடுப்போம். 100 கிலோ மூட்டை தான் நாங்களாம், 100 கிலோ கொண்டது ஒரு மூட்டை, அந்த மூட்டை அரிசி தான் எடுத்து வச்சு ஆளுவோம். இப்போல்லாம் யாரும் அப்படி கிடையாது. 10 கிலோ கூட வாங்குறாங்க, 5 கிலோ பேக் கூட வந்து போச்சு இப்போது. அதனால் சில பேர் 5 கிலோ 10 கிலோ கூட வாங்குறீங்க. நான் அதை தவறு சொல்ல மாட்டேன். 25 கிலோ சிப்பம் வாங்கி 3 நாள் அது 3 மாதம் வச்சுருந்து அதில் வண்டு பிடிக்க விடுறதை விட திட்டமாக வாங்கி சமைக்கிறது நல்லது தான், அதனால தவறு இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கும் பொழுதே இன்னும் ஒரு சின்ன மூட்டையோ பெரிய மூட்டையோ வாங்கி வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறைவில்லாமல் பார்த்துக்கோங்க. அரிசி, சர்க்கரை, கல்லுப்பு, இது மூணும் குறைவில்லாமல் இருக்கணும். நம்ம வீட்டில் ஒரு பாக்கெட்டு எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும். அந்த சர்க்கரையாக இருக்கட்டும், இல்லை வெல்லமாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், எது ஒன்றுமே எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட்டு. இப்போ ஒரு பாக்கெட்டை பிரித்து நம்ம போடுறோன்னா அடுத்த இன்னொரு பாக்கெட் வாங்கி வச்சிடுற மாதிரி அடுப்பங்கரையில் பார்த்துக்கோங்க. அடுத்தது சமையலறையில் முக்கியமாக நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு, கொஞ்சம் சாதம் போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. அந்த சாதம் அதில் வந்து அந்த ஐஸ்வர்யம் நிறைந்த சாதம் அது. மறுநாள் காலையில் நீங்கள் சாப்பிடுங்க. குடும்ப பெண்களோ இல்லை குடும்ப தலைவரோ யார் சாப்பிட்டாலும் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா. அதோட இல்லாமல் கல்லுப்பு ஜாடி எடுத்து பக்கத்தில் வைக்கிறது, ஒரு சொம்பு தண்ணி முக்கியமாக. அது நீங்கள் எது இல்லையோ இருக்குதோங்க, இது மூணும் நம்ம வீட்டில் அடுப்பங்கரையில் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு பாத்திரத்தை கழுவி கவுத்துட்டு எச்சில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துட்டு போய் நீங்கள் படுத்தாலே நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். நான் இதை பார்த்து விட்டுன்னு சொல்கிறதுக்கு இதை சொல்ல வரல. ஆனால் என்னோடய பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினைப்பேன். கேஸ் அடுப்பை இப்போ தொடச்சா கூட காலையில் எழுந்து ஒரு தரம் தொடங்க, தவறு கிடையாது. காலையில் எழுந்தோடனே சமையல் கேஸ் அடுப்பெல்லாம் ஒரு தரம் தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு கூட நம்ம சமையலை ஆரம்பிக்கலாம். தினந்தோறும் செய்ய முடியலன்னா வெள்ளிக்கிழமையாவது நம்ம அந்த சமையலை அதில் செய்யலாம், மஞ்சள் குங்குமம் வச்சு ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் அந்த உரல் குழவிலாம் இருக்கும் இல்லைங்களா, அம்மி உரல் அம்மி வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையான மஞ்சள் குங்குமம் வைங்க, மகாலட்சுமி நிறைந்திருக்கும். சரி, இப்போ நான் எதை பார்த்துட்டு போய் படுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முக்கியமாக நான் ஒன்று சொல்லுவேன். நீங்கள் அக்வாகார்டு, நம்ம தண்ணி ஆர்ஓ வாட்டர் எல்லாமே நம்ம வச்சுருக்குறோம். இப்போல்லாம் யாரும் தவளையில் தண்ணி பிடிச்சி வைக்கிறதே கிடையாது. இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு சில்வர் தவளை வாங்கிக்கோங்க. அந்த சில்வர் தவளையில் தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது நீங்கள் நினைக்கலாம், ஸோ டம்ளரை விட்டு விட்டு மொள்றதுனால மோண்டு குடிங்கன்னு சொல்கிறதுனால பாட்டிலில் பிடிச்சி வச்சிடுறோமா, அவங்கவுங்க வேணுன்றதை எடுத்து குடிச்சிக்கிறாங்க, நம்ம எழுந்து போய் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு சௌரியம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஒரு தவளை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணுன்னா எப்போவுமே ஒன்று சொல்லுவாங்க, நிறைய நம்ம எந்த விசேஷமாக இருந்தாலும், இப்போ வீடு குடுத்தனம் போகிறோம், ஒரு பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா என்ன எடுத்துகிட்டு போவோம்? முதல்ல பார்த்திங்கன்னா நிறை குடத்தோட ஒரு, இப்போ வாசக்கால் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், புது வாசக்கால் வைக்க போகிறோம் அப்படின்னா நிறை குடத்தோட ஒரு சுமங்கலி பெண்ணை உள்ளே போக சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்ணுன்னு கிடையாது, அந்த வீட்டு பெண்ணு யார் அந்த வீட்டுக்கு ராசியாக இருக்கிறாங்களோ அவங்கள நீங்கள் முதல்ல தண்ணி குடத்தோட உள்ள வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போங்கம்மான்வாங்க. ஃபஸ்ட்டு விளக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அடுத்தது நிறை குடம் போகும். சரிங்களா? இது முக்கியமாக செய்வாங்க. வாசக்கால் தாண்டும் பொழுது இதெல்லாம் முக்கியமாக நிறைவாக இருக்கிற மாதிரி அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி செய்வோம். இந்த நிறை குடம் எப்பவுமே நிறைந்து இருக்கணும், வீட்டில் நிறைவாக இருக்கணும் எல்லா பொருளும் குறிக்கிறதுக்கு தான் அந்த நிறை குடம்.
இப்போ எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, குறை குடம் கூத்தாடும்னு, தழும்ப தழும்ப இருக்காமல் அந்த மாதிரி இல்லாமல் சின்னதாக. இப்போ நான் என்னோடய வீடியோவில் ஃபோட்டோவில் காமிக்கிறது கூட, வீடியோவில் காமிக்கிறது கூட ஒரு சின்ன குட்டி தவளை தான் நான் வச்சு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் நான் தண்ணி ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி போய் அதில் தண்ணி இருக்கான்னு பார்த்துருவேன். ஏன்னா நம்ம சமையல் செய்கிறோம், அதுலேருந்து எடுத்து சமையல் செஞ்சுருவோம். அன்றைக்கி காலையிலேருந்து செய்கிற சமையல், இல்லை ஈவினிங் சட்னி அரைக்கிறோம், ஈவினிங் எது பண்ணுறோம்னாலும் அதுலேருந்து தண்ணி எடுத்துருவோம் நம்ம. அதுக்காக அதில் குறைவில்லாமல் தண்ணி இருக்குதா அப்படின்னு தண்ணியை நிரம்ப வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அழகாக அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டு, நீங்கள் என்னுடைய கிச்சன் தான் இது, நான் சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். எப்படி நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு அந்த தவளையோட அந்த தவளை கீழே வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த க்ளீன் நம்ம வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வச்சிருந்தோம்னா சுத்தம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி நித்தம் வாசம் செய்வாள். அந்த வாசனை மிகுந்த அந்த இடத்துல ஒரு விளக்கு கூட ஏற்றி வைக்கலாங்க. சமையல் அறையில் அன்னபூர்ணி தாயை நினச்சி விளக்கேற்றி வைங்க. எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும் நம்ம வீட்டில், எல்லாமே குறைவில்லாமல் இருக்கணும். எதுவுமே குறைவில்லாமல் பார்த்துக்கணுன்றதுக்காக தான் இந்த தவளை தண்ணீரை தினந்தோறும் நீங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாக இருக்குதா, நம்ம பிடிச்சி வச்சுருக்கிறோமா, இப்போ இவ்வளோ நாள் நான் பிடிச்சி வைக்கலம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சொம்பில் மட்டும் நான் தண்ணி வைப்பேம்மா அப்படின்னு நினச்சா கூட ஒரு தவளை எனக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த கடன்கள் கூட இல்லாமல் போகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடன்கள் அடையிறத கண்கூடாக பார்க்கலாம். பண வரவு நன்றாக இருக்கும். நம்ம குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும். ஒரு தவளை தண்ணீர் எப்பொழுதுமே நிறைவாக இருக்கிற வீட்டை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். தவளையில் தண்ணி பிடிச்சி சமையலுக்கு ஆளுவாங்க. அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்க காசுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க, நல்லாவே இருப்பாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.